ஐயா, இப்போ பிரச்சனைகளுக்கு வந்து முக்கியமாக நம்ம மன உறுதி அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
அதிலிருந்து நம்ம விடுபடுறதுக்கு மன மன உறுதியாக நீங்கள் இருக்கணும் ஃபஸ்ட்டு.
பொண்டாட்டி பிள்ளையோட நல்லா பேசி விளையாடுங்க. கோலி விளையாடு, கில்லி விளையாடு, கபடி விளையாடு, இதெல்லாம் விளையாடுங்க. வீட்டில் தானே இருக்கிறீங்க. இப்போ தான் நம்ம ஆளு ரெண்டு பைக் எடுத்து சுற்றுறான், ரெண்டு பேர் போகிறதுக்கு போகிற நாலு பேர் போகிறான். ஏன் கேட்குறீங்க? அதாவது கொரோனா பாதித்த பகுதியெல்லாம் எப்படி இருக்கு, சும்மா பார்த்துட்டு வரலாம் மாப்பிள்ள அப்படிங்கிறான். இவங்களை என்ன பண்ண முடியும் நம்ம சொல்லுங்கள். உண்மையிலேங்க இது ஒரு அரசாங்கம் கடைநிலை ஊழியர்கள் வரை, அதாவது கையெடுத்து கும்பிடுகிறேன், கையெடுத்து காலில் விழுந்து வணங்குகிறேன், நான் காலில் விழுந்து வணங்குகிறேன். துப்புரவு தூய்மை பணியாளர்கள், செவிலியர்கள், மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்கள், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், வார்டு கவுன்சிலர்கள், தன்னார்வலர்கள், எதிர்கட்சியைச் சேர்ந்தவர்கள், ஆளுங்கட்சியைச் சேர்ந்தவர்கள், அத்தனை பேரும் தொண்டு செய்யக்கூடிய அத்தனை பேர் கால்களிலும் நான் விழுந்து வணங்குகிறேன். ஏன் தெரியுமா? பயன் பயப்படாமல் இதை போய் செய்கிறாங்க இல்லையா? பயப்படாம இதை போய் செய்கிறாங்க இல்லையா? அதாவது நெருப்பு இருக்கிறது, கைப்பட்டால் சுட்டுவிடும் என்று தெரிந்தே நெருப்பை அணைக்க போகக்கூடிய தீயணைப்பு வீரரை போன்றவர்கள் இவர்கள். இராணுவத்தில் போய் சேர்ந்தால் எதிரி நாட்டோடு சண்டை போட்டால் செத்து போய் விடும் என்று இராணுவத்தில் சேர்ந்தால் அப்படி போன்றவர்கள். இப்படி உண்மை, இதுதான் உண்மை. சாதாரண மருத்துவ நிலைமை அல்ல. இந்த ஒரு மருத்துவர் தன் உயிரை பணயம் வைத்துத்தான் இந்த வேலையை செய்கிறார். ஒரு செவிலியர் தன் உயிரை பணயம் வைத்துத்தான் இந்த வேலையை செய்கிறார். ஒரு தூய்மை பணியாளர் அந்த பணயம் வைத்துத்தான் இந்த வேலையை செய்கிறார். காவலாளி, காவல்துறைகள், இந்த காவல்துறைகள், வருவாய்த்துறைகள், இந்த துறைகள் எல்லாம் செயல்படுகிறது என்று சொன்னால் நிச்சயமாக அவர்கள் நமக்காக பணியாற்றுகிறார்கள் என்பதை மக்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இது என்னுடைய வேண்டுகோள். மக்கள் நினைத்து பார்க்க வேண்டும். வெளியில் போனால் முகக்கவசம் அணியுங்கள். பாருங்க, பாக்கெட்டில் வச்சிருக்கேன். வெளில போனோன்னு நனைஞ்சிருவேன். வெளில போனோன்னே ஒரு முகக்கவசம் இப்படி போட்டிருக்கேன். இப்படி போட்டு முகக்கவசம் போட்டுங்க. இதில் என்ன சிரமம் உங்களுக்கு? வீட்டில் வந்து கழட்டி வச்சுங்க. இதை செஞ்சால் நல்லது தானே, உங்களுக்கும் நல்லது, மற்றவங்களுக்கும் நல்லது தானே, இதை செய்யுங்க அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க. கை கழுவுங்க, கை கழுவுங்க, கை கழுவி வந்து பழகிக்கிங்க. எல்லாம் நமக்கு பழக்கமானது தான், இருந்தாலும் நான் சொல்லுகிறேன், கை கழுவி பழகுங்க. இதெல்லாம் நம்ம செய்யணும். அதெல்லாம் செய்யாமல் சில விஷயங்களை வந்து நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி ப அரசாங்கம் நமக்காக சொல்கிறாங்க, நம்ம கொஞ்சம் விலகி இருப்போமே, கொஞ்சம் வீட்டுக்குள்ளே இருங்க ஐயா, வெளியில் சுற்றி சுற்றி தான் இந்த மாதிரி நிலைமைக்கு வந்துட்டீங்க. உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்லித் தருகிறேன்.
இதை பயன்படுத்துங்கள் வீட்டிலேயே. ரெண்டு சிட்டிகை மஞ்சள் தூள், ரெண்டு சிட்டிகை தேன் கலந்து காலை மாலை இருவேளை உணவுக்கு முன் ரெண்டு வருஷம் தொடர்ச்சியாக சாப்பிட்டுட்டு வாங்க. ரெண்டு வருஷம் தொடர்ச்சியாக சாப்பிட்டுட்டு வாங்க. ஆச்சா, சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயத்தை ஒரு ரெண்டு கிலோ வாங்கிக்கோங்க. நல்லா அரிஞ்சு மிக்சியில் போட்டு அரைச்சி சாறு புழிஞ்சிக்குங்க. சாறு புழிஞ்சிக்கிட்டு அந்த சாறு எவ்வளோ கிடைக்குதோ, ஒரு அரை லிட்டர் கிடைக்குதுன்னா அரை லிட்டர் தேன் அதில் ஊற்றுங்க. தேன் ஊற்றி அடுப்பில் வச்சு பாகு பதத்தில் கொதிக்க வச்சு பாகு பதத்தில் இறக்கி வச்சுக்கோங்க. இறக்கி வச்சுட்டு காலையில் ஒரு தேக்கரண்டி, சாயங்காலம் ஒரு தேக்கரண்டி எல்லாரும் சாப்பிட்டுட்டு வாங்க. எப்படி நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும் தெரியுமா? இதெல்லாம் ரகசியம்னு சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையிலே அந்த ரகசியத்தை எல்லாம் நான் வெளிப்படையாக மக்களுக்கு சொல்கிறேன். மருந்து விற்க வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம் அல்ல. முந்நூறு ரூபா கொடுத்து இந்த பெட்டகத்தை வாங்க முடியாதவங்க இருக்காங்களே இல்லையா? அவங்களுக்கு ஏதாவது செய்யணுமா இல்லையா? அதுதான் இதை சொல்றேன் நான், அதுக்கு தான் இதை சொல்றேன். சின்ன வெங்காயம் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. மஞ்சள் சாப்பிடுங்க, இஞ்சி சாப்பிடுங்க. இஞ்சி சாறு, எலுமிச்சஞ்சாறு ரெண்டு கிராம்பு தட்டி போடுங்க. ஒரு டீ செஞ்சு வச்சுக்கோங்க வீட்லேயே. ஏலக்காய் இருபத்தஞ்சி கிராம், ஐம்பது கிராம் கிராம்பு, ஐம்பது கிராம் பட்டை, அது ஐம்பது கிராம் பட்டை, இது மூணையும் இடிச்சுக்குங்க. இடித்து மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. காலையில் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி ஒரு டீ குடிங்க. சாயங்காலம் ஒரு டீ குடிங்க. என்ன அற்புதமாக இருக்கும் தெரியுமா? இவையெல்லாம் பயன்படுத்துங்கள் ஐயா, இவைகளெல்லாம் பயன்படுத்துங்கள். பயன்படுத்துறதே இல்லை, நம்ம பயன்படுத்துறதே இல்லை. மக்கள் அதாவது நல்ல உணவுகளை சாப்பிட்டா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. நல்ல உணவுகளை சாப்பிட்டா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. நாம செய்யறது இல்லை, நாம செய்யறது இல்லை. அது செஞ்சால் ஏன் அந்த நிலைமையில இருக்கிறோம்? நாம இன்றைக்கு ஏன் உயிரிழப்புகள் வந்து குறைவாக இருக்கிறோம் என்று சொன்னால், முதல் கொண்டே நாம வந்து நிலவேம்பு குடிச்சிட்டோம். நிறைய டெங்கு காய்ச்சல் டைம்ல வந்து ப்ரிவென்ஷன் ஆஃப் மெடிசன் நிலவேம்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குடிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணியிருக்கோம் நம்ம? இப்போ கபசுர குடிநீர் குடிக்கிறோம். இது நிறைய பேர் எல்லாருமே குடிக்கணும். வாங்கி கொடுத்தா கூட அதை வாங்கி வச்சிடுறது, சோம்பேறித்தனப்படுறது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நாம இதை குடிச்சா நல்லா இருக்கும், அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். நாம இதை குடிச்சா நல்லா இருக்கும். இது குணமாக்கிருமானா அதெல்லாம் வந்து இன்னும் வந்து எந்த மருந்து உலகத்துல யாரும் மருந்து கண்டுபிடிக்கல, உலகத்துல யாரும் மருந்து கொடுக்க முடியல. கபசுர குடிநீர் குடித்தால், ஆடாதோடை மணப்பாக குடித்தால், தாலிசாதி மாத்திரை குடித்தால் சாப்பிட்டால் நிச்சயமாக நலமாக இருப்போம். வர்றது கூட விலகி போயிடும், வர்றது கூட விலகி போயிடும். பயன்படுத்தி பாருங்க. பயன்படுத்துறது உங்களுடைய பொறுப்பு. நல்ல உடல் நலத்தோடு இருக்க வேண்டும் என்பது என்னுடைய, நலமுடன் வாழ வேண்டும் என்பது என்னுடைய. அம்மா அப்பா பேச்சை கேளுங்க, இப்போவாது கேளுங்க, நல்லா இருப்பீங்க.